நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடன் ஒரு பிரபல பாலிவுட் நடிகர் இணையப் போகிறார் கூலி படத்தில் அப்படிங்கிறது தான் இப்போ சோசியல் மீடியா முழுவதும் ஹாட்டான டாப்பிக்காக ஓடிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் செய்தி சேனல்களில் கூட இது பற்றிய செய்திகள்லாம் வெளியாகிட்டுருக்கு. ஆனால் இது பற்றி அஃபிஷியலாக படக்குழு இன்னும் அறிவிக்கலை. இது பற்றி விரைவில் அறிவிப்பாங்க அப்படின்னு தகவல் வெளியாகுது. superstar Rajinikanth அவர்கள் இப்போ கூலி படத்தோட படப்பிடிப்பில் பங்கேற்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது கூலி படத்தோட படப்பிடிப்பு வந்து விசாகப்பட்டினத்தில் நடந்துகிட்ருக்கு. கூலி படத்துக்காக தலைவர் வந்து 100 நாட்களுக்கும் மேலே கால் சீட் கொடுத்துருக்காராம். ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் தான் கூலி படம் வந்து தயாராகிட்டுருக்கு. தலைவர் லோகேஷ் கூட்டணி அப்படின்னா உடனே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு பற்றிக்கிச்சு. அது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. இப்போது சமீபத்தில் கூட கன்னட நடிகர் உபேந்திராவும் இந்த கூலி படத்தில் நடிக்கப் போகிறார் அப்படின்னு தகவல்கள் வெளியாச்சு. அதை வந்து உபேந்திராவே கன்ஃபார்மும் பண்ணியிருக்காரு. ஸோ கேஸ்ட் அண்ட் க்ரூ அப்டேட்லாம் ஒரு மிகப்பெரிய அளவில் நடந்துகிட்ருக்கு. தலைவருடன் கூலி படத்தில் இணைய போகும் அந்த பிரபல பாலிவுட் நடிகர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அமீர்கான் தான் தலைவர் கூட கூலி படத்தில் இணைய போகிறாங்களாம். ஒரு ஸ்பெஷல் கேமியோவில் தான் அமீர்கான் வந்து கூலி படத்தில் நடிக்கப் போகிறார் அப்படின்னு தகவல்கள் வெளியாகுது. இது பற்றியான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து இனிதான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அமீர்கான் நடிக்கிறது கன்ஃபார்ம் தான் அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் செய்திகள் வெளியாகுது.